Hi friends, welcome back to Thirumathi Sathish Illam. இன்றைக்கி நாம் என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, நீங்கள் ரொம்ப நாளாக என்கிட்ட கேட்டுட்டு இருந்த வீடியோ தான். ஆமாங்க, panchami வீடியோ தான். varagiamman உக்கு நம்ம வீட்டில் panchami திதி நான் எப்போவுமே வழக்கம் போல் எப்படி பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஷேர் பண்ண போகிறேன். நம்ம சேனலை பார்க்கறது மட்டும் இல்லாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள், எனக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அப்போ தான் நான் டெய்லி வீடியோ போடுறதுக்கு எனக்கு மோட்டிவேஷனாக இருக்கும். ப்ளீஸ் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். panchami திதி பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை ஈவினிங்லேருந்து சனிக்கிழமை ஈவினிங் 5 மணி வரைக்கும் இருந்துச்சு. நான் பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை அன்றைக்கி தான் பூஜை பண்ணேன். panchami திதிக்கு வாராகி அம்மனுக்கு வீட்டில் அபிஷேகம்லாம் செஞ்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு நெய்வேத்தியம் வந்து பழங்கள் தான் வச்சேன். ஏன்னா சண்டே வந்து பார்த்திங்கன்னா தமிழ் நியூ இயர் அன்றைக்கி வந்து நிறைய திங்ஸ்லாம் வாங்க வேண்டியதாக இருந்தது சனிக்கிழமை அன்றைக்கி. அதனால் வந்து சனிக்கிழமை ஈவினிங் ஒரு 3 o'clock அந்த டைமில் தான் நான் பூஜையே ஸ்டார்ட் பண்ணேன். ஏன்னா 5 o'clockக்குள்ளே நம்மளுக்கு முடிக்கணும். நான் வெள்ளிக்கிழமை அன்றைக்கி ஈவினிங்கே பண்ணலான்னு இருந்தேன். ஆனால் பார்த்தீங்கன்னா அன்றைக்கி வந்து லக்ஷ்மி வீட்டில் வந்து லக்ஷ்மி அம்மாவுக்கு வந்து அபிஷேகம்லாம் பண்ணிவிட்டு கோமாதாக்கும் அபிஷேகம்லாம் பண்ணி அன்றைக்கி பூஜை செய்வேன், சிறப்பு பூஜை ஈவினிங் டைமில். அதனால் அதுக்கு டைம் ஆகிருந்ததுனால என்னால் வாராகி அம்மனுக்கும் அபிஷேகம்லாம் செஞ்சு அலங்காரம் செய்ய முடியாது. அதனால் என்னோடய டைமை நான் பிரித்து சனிக்கிழமை ஈவினிங் வச்சுக்கிட்டேன். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அபிஷேகம் தண்ணியில், சுத்தமான தண்ணியில் அபிஷேகம் வாராகி அம்மனுக்கு செஞ்சுட்டு அதுக்கப்புறம் பால் விட்டு அபிஷேகம் செஞ்சேன். உங்ககிட்ட என்ன இருக்குதோ அதை வச்சு நீங்கள் அபிஷேகம் செய்யலாம். வெறும் தண்ணியில் மட்டும் நீங்கள் வாராகி அம்மனோட காயத்ரி மந்திரம் இல்லைன்னா வாராகி தாயே போற்றி வாராகி தாயே போற்றி அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மனமுருகி நீங்கள் வாராகி அம்மனுக்கு தண்ணீரில் அபிஷேகம் செஞ்சால் கூட வாராகி அம்மன் மனமுருகி ஏற்றுப்பாங்க. அதனால் உங்ககிட்ட இந்த பொருள் இல்லை அந்த பொருள் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கவலையே படாதீங்க. உங்ககிட்ட என்ன பொருள் இருக்கோ அதை வச்சு நீங்கள் வாராகி அம்மனுக்கு அபிஷேகமோ அலங்காரமோ பூஜையோ சிம்பிளாக செஞ்சாலே போதுமானது. நான் எப்பவுமே பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி எல்லா கடவுளுக்கும் வந்து வெள்ளிக்கிழமையில் அபிஷேகம் பண்ணிடுவேன். ஒருவேளை இன்னைக்கு வெள்ளிக்கிழமை அன்னைக்கு அடுத்த நாள் panchami திதி அப்படின்னா வாராகி அம்மனுக்கு பண்ண மாட்டேன். வாராகி அம்மனுக்கு panchami திதியில் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மொத்தமாக பண்ணுற அபிஷேகத்தில் வாராகி அம்மனை வச்சு பண்ணாமல் மற்ற கடவுளுக்கெல்லாம் அபிஷேகம் செஞ்சிடுவேன். இப்படி தான் நான் வந்து என்னோடய சிலைகளை வந்து அதை வந்து நான் வச்சுட்டு இருக்க சிலைகளை வந்து அபிஷேகம் எந்தெந்த நேரம் பண்ணணும் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டைம் டேபிள் மேலே போட்டுப்பேன். அதாவது இந்த கிழமையில இந்த கடவுளுக்கு நம்ம பண்ணணும், இந்த கிழமையில வந்து மொத்தமாக நாம் எல்லா கடவுளுக்கும் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் நான் வந்து பார்த்தீங்கன்னா அதை மாதிரி பிளான் பண்ணி வச்சுருப்பேன். எனக்கு panchami திதி வரப்போகுதுன்னு தெரியுறதுனால நான் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு வாராகி அம்மனுக்கு அபிஷேகம் செய்யாமல் சனிக்கிழமை அன்னைக்கு ஒரேடியாக வாராகி அம்மனுக்கு panchami திதியில் அபிஷேகம் செஞ்சிட்டேன். ஏன்னா வெள்ளிக்கிழமை காலையில் நான் அபிஷேகம் செஞ்சதுனால வாராகி அம்மனுக்கு பண்ண முடியல. இதே நான் ஈவினிங் பண்ணதாக இருந்தால் வாராகி அம்மனுக்கும் சேர்த்து பண்ணியிருப்பேன். ஏன்னா வெள்ளிக்கிழமை அன்னைக்கு ஈவினிங்கே panchami திதி ஆரம்பிச்சிடுச்சு.
நாம தான் நம்ம டைமை நமக்கேற்ற மாதிரி மாற்றி அதுக்கேற்ற மாதிரி நம்ம எல்லாத்தையும் அரேஞ்ச் பண்ணிக்கணும். அதை விட்டுட்டு டைம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து சிலைகளை வாங்கி வச்சுட்டு சொல்லக்கூடாது. நேரம் இல்லை அப்படின்னு நம்மளுக்கு தெரிஞ்சிருச்சுன்னா நாம் வந்து அந்த சிலைகளை வாங்காமல் இருப்பது நல்லது. நான் முன்னாடியே வீடியோவில் உங்ககிட்ட சொல்லியிருக்கேன். உங்களுக்கு வந்து அந்த சிலைகள் பற்றின, அதாவது சிலைகளுக்கு வீட்டில் எப்படி அபிஷேகம் செய்யணும், என்னெல்லாம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு முன்னாடியே வீடியோவில் கொடுத்துருக்கேன். அந்த வீடியோட லிங்க்கு கீழே தரேன், பார்க்காதவங்க போய் செக் பண்ணி பாருங்கள். எனக்கு வாராகி அம்மனுக்கு வந்து அலங்காரம் பண்ணி பார்க்கணும் அப்படின்னு ரொம்ப ரொம்ப ஆசை. அதனால என்னோட varagiamman பார்த்தீங்கன்னா எப்போவுமே ஸ்பெஷலாக தான் இருப்பாங்க. அவங்களுக்கு வந்து அலங்காரத்துலேயே அவங்கள ரொம்ப அழகுபடுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ரொம்பவே ஆசை. அதனால் அவங்களுக்கு செய்கிறது எல்லாமே நான் பார்த்து பார்த்து தான் செய்வேன். இப்போ வந்து ஸ்கூல் வந்து பசங்களுக்கு லீவ் விட்டுருக்காங்க. அதனால் வீட்டில் வந்து நான் அபிஷேகம் பண்ணும்போது பசங்களும் கூட இருப்பாங்க. சில நேரத்தில் அவங்களும் என் கூட இருந்து அபிஷேகம் செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. சில நேரத்தில் பார்த்தீங்கன்னா அவங்க விளையாடுற மூடில் இருப்பாங்க. அப்போல்லாம் நம்ம கூப்பிட்டா அவங்க வரமாட்டாங்க. நாம் பூஜை பண்ணும்போது தான் திடீர்னு நம்ம குழந்தைங்களுக்கு வந்து பசி எடுக்கும். திடீர்னு பசி எடுக்குது மாமி, வாங்க எதுனா எனக்கு செஞ்சு தாங்க அப்படின்னு கூப்பிடுவாங்க. அதனால நம்ம அந்த பூஜையை விட்டுட்டு போகலாமா போகக்கூடாதா அப்படின்னு நிறைய பேருக்கு டவுட் இருக்கும். பொதுவாக பார்த்தீங்கன்னா பெண்கள் நம்மளை டிஸ்டர்ப் பண்ணாத ஒரு டைம்னா அது வந்து காலையில் பிரம்ம முகூர்த்த நேரம் தான். அந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் வந்து யாருமே நம்மளை தொந்தரவு பண்ண மாட்டாங்க. நம்ம பாட்டுக்கு நம்ம வேலையை செய்யலாம். எங்கள் வீட்டில் அப்படி தான், யாருமே அந்த டைமில் எழுந்திருக்கவே மாட்டாங்க. நான் ஒண்டி தான் எழுந்தேன்னா பூஜை வேலை எல்லாமே நான் பாட்டுட்டு செஞ்சுட்டே இருப்பேன். டைம் போகிறதே எனக்கு தெரியாது. அதே மாதிரி சீக்கிரம் சீக்கிரமாகவே முடிஞ்சிடும். அதே இந்த ஈவினிங் டைமு இல்லை வந்து மார்னிங் வந்து கொஞ்சம் அந்த 10:30 அந்த மாதிரி டைம்லலாம் நம்ம பூஜை பண்ணும்போது பார்த்திங்கன்னா யாருமே இல்லைன்னா ஓகே. ஆனால் வீட்டில் வந்து பெரியவங்களோ ஹஸ்பண்டு இல்லைன்னா குழந்தைங்கள்லாம் இருக்கும் போது எதனா ஒரு வேலைக்கு நம்மளை கூப்பிட்டுட்டே தான் இருப்பாங்க. அதுவும் குழந்தைங்க சொல்லவே வேணாம், திடீர்னு அவங்களுக்கு பசி வந்துடும். அந்த மாதிரி நேரத்துலலாம் நான் என்ன பண்ணுவேன்னா, நான் கண்டிப்பாக அவங்களுக்கு போய் அந்த வேலையை செஞ்சு கொடுத்துட்டு தான் அதுக்கப்புறம் வந்து நான் வந்து இந்த பூஜை வேலையில் உட்காருவேன். ஏன்னா வந்து நாம் கண்டினியூவாக நம்ம மனசுக்கு நம்ம மன திருப்திக்காக நம்ம செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு செய்யும்போது நம்ம குழந்தைய வந்து அது வந்து பாதிக்கும். அவங்களுக்கு அந்த விஷயம் பிடிக்காம கூட இருக்கலாம். அவங்கள நாம் மனசு கஷ்டப்படுத்துகிற மாதிரி எனக்கு தோணும். அதனால் யார் என்ன கேட்டாலும், அதாவது பூஜை வேலையில் யாருன்னா எதுனா வேலை கேட்டால் நான் அவங்களுக்கு செஞ்சு கொடுத்துட்டு தான் நான் வந்து அந்த பூஜையை வந்து மறுபடியும் கண்டினியூ பண்ணுவேன். அந்த பூஜையிலேருந்து நான் அது ஒருவேளை அந்த பூஜை இப்போ நான் ஒரு அலங்காரமோ அபிஷேகமோ செய்யும் பொழுது என்னோடய பசங்க என்னை கூப்பிட்டாங்கன்னா நான் வந்து varagiamman கிட்ட அனுமதி கேட்டுட்டு, அதாவது varagiamman தாயே இந்த மாதிரி என் குழந்தைங்களுக்கு பசிக்குதுமா, நான் போய் அவங்களுக்கு கொடுத்துட்டு வந்துடுறேன், வந்துட்டு உன்னை அலங்காரம் பண்ணிடுறேன், வந்துட்டு உனக்கு அபிஷேகம் பண்ணிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் போவேன். அதுக்கப்புறம் வந்த உடனே வந்துட்டேமா உன் அலங்காரத்தை நான் இப்போ செஞ்சிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கக்கிட்ட சொல்லிடுவேன்.
ஏன்னா வந்து நாம் வந்து பூஜை செய்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய நேரம் எடுத்துப்போம். நிறைய நேரம் நான்லாம் நிறைய நேரம் எடுத்துப்பேன் மந்திரங்கள்லாம் சொல்லுறதுக்கு. அந்த மாதிரி நேரத்தில் நம்ம எல்லா வேலையும் முடிச்சிட்டு நாம் உட்காந்தாதான் நம்மளுக்கும் ஒரு மனநிறைவாக இருக்கும். யாருன்னா கூப்பிட்டா, அதாவது அடுத்தவங்க வந்து நம்மளை கூப்பிடாத மாதிரி நம்ம வந்து என்னோடய டைமை நான் வச்சுப்பேன். ஒரு சில நேரங்களில் வந்து இது போல் நடந்ததுன்னா நான் அந்த பூஜையிலேருந்து பாதி எழுந்துட்டு போய் அவங்களுக்கு செஞ்சு கொடுத்துட்டு வந்து மறுபடியும் என்னோடய பூஜையை கண்டினியூ பண்ணுவேன். நான் இப்படி தான் செஞ்சுட்டு வரேன், இதில் எந்த தப்பும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு என் மனசுக்கு தோணுது, அதனால் நான் செய்கிறேன். நீங்கள் எப்படி உங்கள் பூஜையில் நடுவில் பாதி எழுந்து போய் வேலைகள்லாம் செய்வீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கீழே மறக்காமல் எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நான் பண்ணுற பூஜை பார்த்தீங்கன்னா மற்றவங்களுக்கு டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் நான் நிறைய பார்த்துக்குப்பேன். ஏன்னா வந்து சில பேருக்கு வந்து நிறைய ஊதுபத்தி அந்த சாம்பிராணி புகைலாம் போட்டால் ஏற்காது, அவங்களுக்கு வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கும். வீட்டிலலாம் பெரியவங்களாம் இருந்தால் அது போல் இருந்தால் நான் தவிர்த்துடுவேன். நம்ம மனதாலே நம்ம செஞ்சாலே அது போதுமானது. ஏன்னா ஒருத்தவங்களை கஷ்டப்படுத்தி நம்ம பூஜை செய்யறதுக்கான பலன் கிடைக்காது நம்மளுக்கு அப்படின்னு தான் நான் நினைப்பேன். varagiamman பார்த்தீங்கன்னா என்னோட தாய், என்னோட குழந்தை எல்லாமே நான் வாராகியம்மனை சொல்லுவேன். அவங்க என்னை நல்லாவே புரிஞ்சுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் மனசார அவங்கள நம்புவேன். அதே போல் தான் அவங்களும் எனக்கு புரிஞ்சுப்பாங்க. நிறைய ஹெல்ப் எனக்கு பண்ணியிருக்காங்க. இந்த தேங்காய் தீபம் கூட பார்த்தீங்கன்னா நான் தொடர்ந்தெல்லாம் போட மாட்டேன். எனக்கு டைம் கிடைக்கும் போது அவங்களுக்கு நான் தேங்காய் தீபம் வீட்டில் போட்டுடுவேன். ஏன்னா வந்து நான் வந்து தொடர்ந்து தேங்காய் தீபம் போடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் அம்மாவுக்கு வந்து வேண்டியதில்லை. ஒருவேளை அப்படி வேண்டிட்டான், ஒருவேளை நான் இது போல் எதுனா எனக்கு வந்து நிறைவேற்றி கொடுமா, இந்த வாரத்தில் நான் உனக்கு தேங்காய் தீபம் போடுறேன் அப்படின்னா அதை வந்து தேங்காய் தீபம் ஏற்றிடுவேன். மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா நான் தேங்காய் தீபம் போடுறது வந்து வேண்டுதல் இல்லாமலே அம்மாவுக்கு நான் போடுவேன். சில நேரங்களில் வந்து தேங்காய் தீபம் போடாமலே பூஜை மட்டும் செஞ்சுட்டு அம்மாவுக்கு அலங்கார அபிஷேகம்லாம் செஞ்சுட்டு அந்த panchami பூஜையை நான் நிறைவு செஞ்சிடுவேன். இப்போ வழிபாடு அப்படின்னு சொல்லிட்டு நாம் மேற்கொள்றதுக்கு முக்கிய காரணம் நம்ம மனசில் இருக்கிற குறைய எடுத்து வச்சுட்டு அந்த குறையே மனசில் இல்லாமல் எந்த ஒரு தீங்கும், அதாவது பாவ செயலும் நம்மளை நெருங்காமல் ஒரு சுத்தமான மனிதராக நம்மளை மாற்றிக்கிறதுக்கு தான் பூஜை செய்யணும், அதாவது வழிபாடு செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து மனசால நினைப்பேன். இப்போ வந்து ஒரு வழிபாடை நம்ம மேற்கொண்டுட்டு மற்றவங்களை கஷ்டப்படுத்தும் பொழுது அந்த வழிபாடு செஞ்சதுக்கான பலனே இல்லை. அதனால எப்பவுமே ஒரு பூஜை செய்கிறீங்கன்னா நீங்கள் செஞ்ச தவறை அந்த பூஜையோடு நீங்கள் முடிச்சிடணும். மேலும் மேலும் அந்த தவறை செஞ்சிட்டே ஒரு பூஜையை நாம் மேற்கொள்ளக்கூடாது. நாம் வந்து மற்றவங்கக்கிட்ட ஷேர் பண்ணிக்கலனாலும் கடவுள்கிட்ட நிச்சயமாக நாம் நம்ம குறைகளை நாம் நிறையவே சொல்லலாம். நிறைகள் வந்து நமக்கு சொல்கிறோமோ இல்லையோ, நம்ம குறைகளை சொல்லி நாம் பழகணும். அப்போ தான் நமக்கும் தெரியும் இதெல்லாம் குறைகள் அப்படின்னு சொல்லிட்டு அந்த குறைகளை நாம் மறுபடியும் செய்யாமல் இருக்கணும்.
ஏன்னா வந்து கடவுள் மறுபடியும் நம்மக்கிட்ட வாய் விட்டு கேட்க போகிறதும் இல்லை, நீ ஏன் இந்த தப்பை செஞ்ச அப்படின்னு சொல்லிட்டு. அந்த தைரியத்தில் தான் நாம் கடவுள்கிட்டயே நாம் செஞ்ச தப்பை முறையிடுறோம். அதுபோல் நாம் கடவுள்கிட்ட முறையிடும் பொழுது நாம் அதோடு அந்த தப்பை செய்யாமல் உண்மையாக மனசாட்சி பிரகாரம் பார்த்திங்கன்னா அதோடு அந்த தப்பை செய்யாமல் கடவுளுக்கு பயந்து நாம் நடந்துக்கணும். நாம் வழிபாடு செய்யறதுக்கான முக்கியமான காரணமே இதுதான். அதாவது நாம் முன்னாடி செஞ்ச தப்போ இது இனிமேல் நாம் தப்பே செய்யாமல் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நாம் வழிபாடு செய்வோம். ஏன்னா வந்து நாம் யாருக்குமே பயப்படாமல் இருந்தாலும் கடவுள் ஒருத்தருக்கு நாம் பயந்து தான் வாழணும். அதனால கடவுளை நினச்சி மனசார வேண்டி உங்கள் தப்புகளெல்லாம் பூஜையில் மறைக்காமல் கடவுள்கிட்ட சொல்லி மன்னிப்பு கேட்டுட்டு அதோடு அந்த தப்பை செய்யாமல் உங்கள் பூஜையை நீங்கள் டெய்லி தினமும் மேற்கொள்ளலாம்.
நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தருங்க வந்து பாம்பு கனவுல வந்தால் என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட கேட்டுகிட்டே இருக்காங்க. எனக்கு உண்மையிலே அதுக்கான பதில் தெரியலங்க. பாம்பு வந்து கனவுல வந்துச்சுன்னா அது என்ன பண்ணணும், அது ஏன் வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு. உங்களில் யாருக்குன்னா நம்ம வீடியோ பார்க்குற யாருக்குன்னா பாம்பு வந்து கனவுல வந்தால் அது எதனால் வந்துச்சு, அதுக்கு நாம் என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரிஞ்சால் மறக்காமல் கீழே கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நான் வந்து அந்த சிஸ்டர் கிட்ட கன்வே பண்ணிக்கிறேன். ரொம்ப நாளாக அவங்களும் கேட்டுகிட்டே இருக்காங்க, எனக்கு பதில் தெரியல. நானும் அவங்கக்கிட்ட ரிப்ளை பண்ணிகிட்டே இருக்கேன். அவங்க வந்து என்னை தப்பாக நினச்சிக்கிறாங்க. ஏன்னா வந்து நான் வந்து தெரிஞ்சுட்டு அவங்களுக்கு பதில் சொல்ல மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கு உண்மையாலே அந்த கனவு பற்றி தெரியல. உங்களுக்கு யாருக்குன்னா தெரிஞ்சால் மறக்காமல் நம்ம சேனலில் அதை பற்றின கமெண்ட்ஸை சொல்லுங்கள். நான் உங்கள் கூட ஷேர் பண்ணதுக்கு ரொம்ப எனக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
varagiamman உக்கு வந்து அன்றைக்கான panchami பூஜை வந்து ரொம்ப சிறப்பாக முடிஞ்சுது. இந்த முறை வந்த panchami பார்த்திங்கன்னா வளர்ப்பிறை panchami, அதாவது அமாவாசை முடிந்து அடுத்த 5 நாட்களில் வரும் panchami வந்து வளர்ப்பிறை panchami அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது நிலவு வந்து இல்லை, கருப்பாக இருக்கும் நிலவு, அந்த நிலவு கொஞ்சம் கொஞ்சமாக வளருது, அதுதான் வளர்ப்பிறை. பௌர்ணமி அன்று வந்து நிலவு வந்து முழுமையாக இருக்கும். அந்த நிலவு வந்து கம்மி கம்மி கொஞ்சம் கொஞ்சமாக தேய்மானம் ஆகிட்டே வரும். அதுதான் வந்து தேய்பிறை panchami அப்படின்னு சொல்லுவாங்க. இதை தான் நம்ம கணக்கு வச்சுக்கணும். நிலவு வந்து முழுமையாக இருந்தால் தேஞ்சிட்டே வந்து அமாவாசை வருது. அமாவாசை கருப்பாக இருந்துட்டு அது வளர்ந்துட்டே வருது வந்து வளர்ப்பிறை. இந்த மந்த்து பார்த்தீங்கன்னா சித்ரா பௌர்ணமி வரும். சித்ரா பௌர்ணமிலையும் varagiamman உக்கு வந்து வீட்டில் பூஜை செஞ்சால் ரொம்ப ரொம்ப சிறப்பானது. அன்றைய நாளும் நாம் தேங்காய் தீபம் விட்டு varagiamman ஐ வழிபடலாம், ரொம்ப சிறந்தது. varagiamman உக்கு பார்த்தீங்கன்னா அமாவாசை, பௌர்ணமி,
panchami 2 panchami திதியிலையும் நம்ம பூஜை செய்வது வந்து ரொம்ப சிறப்பு. இப்போ சித்ரா பௌர்ணமி வருது. அன்றைய நாள் வந்து எல்லா கடவுளுக்கும் நாம் பூஜை செய்யலாம். குறிப்பாக வாராகி அம்மனுக்கும் சிறந்த முறையில் வீட்டில் நாம் அன்றைக்கி பூஜை செய்யலாம். சித்ரா பௌர்ணமி பார்த்தீங்கன்னா வர 23ஆம் தேதி, அதாவது 23/4/2024 வருது. அந்த பௌர்ணமி முடிந்து வர panchami திதியை வந்து தேய்பிறை panchami அப்படின்னு சொல்லுவாங்க. நான் எப்பவுமே வாராகி அம்மனுக்கு போடுற இந்த தேங்காய் தீபம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக அந்த திரி வந்து ஃபுல்லாகவும் அந்த நெய் வந்து அப்படியே அதாவது அந்த நெய் வந்து கம்ப்ளீட்டாக காலி ஆகிடும். அந்த திரி வந்து முழுக்க தீபம் வந்து முழுமையாக எரிஞ்சிட்டு அதுக்கப்புறம் தான் அந்த தேங்காய் வந்து குளிருமே. நானே தானாக அந்த தீபத்தை வந்து மலையேற்ற மாட்டேன். ஏன்னா வந்து அது பார்க்க வந்து ரொம்ப அழகாக இருக்கும் எரியும். அது விளக்கு எரியும் போது அது எரியதை பார்த்துட்டு அணைக்கவே எனக்கு மனசே வராது. அதனால் அது தானாக குளிரட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நான் அப்படியே விட்டுருவேன். ஒரு 2 மணிக்கு எழுந்து பார்த்தா கூட அந்த விளக்கு எரிஞ்சிட்டே தான் இருக்கும் ஈவினிங் டைமில் போட்டால். அதே போல் பார்த்தீங்கன்னா நான் உடைக்கும் போதும் தேங்காய் வந்து ரொம்ப அழகாக வரும். அந்த தேங்காய் அழகாக உடையிறத பார்த்தாலே நம்மளுக்கு மனசுக்கு நிறைவாக இருக்கும். அதே போல் ஒருவேளை தேங்காய் சரியாக உடையலைனாலும் நாம் எந்த கஷ்டமும் பட தேவையில்லை. தேங்காய் உடையும் போது சரியாக உடையல, அழுகிடுச்சு அப்படின்னு உங்களுக்கு நடந்ததுன்னா நீங்கள் அதை பற்றி மனசு கஷ்டப்படாதீங்க. ஏன்னா தேங்காய் வந்து சரியாக உடையல, அழுவிட்டு இருந்துச்சுன்னா உங்ககிட்ட இருக்கிற திருஷ்டி எல்லாம் கழிஞ்சிடுச்சு, எல்லாமே போயிடுச்சு அப்படின்னு நீங்கள் அதையும் பாசிட்டிவாக எடுத்துக்க பாருங்கள். அதே போல் தான் இந்த பூஜை நேரத்தில் வந்து இந்த விளக்கு அணையிறது, கற்பூரம் ஏற்றுறது அணையிறது, குங்குமம் வந்து கொட்டிட்டா அதெல்லாம் போன்ற விஷயங்கள் நடக்கும்போது மனசு ரொம்ப கஷ்டமாக படாமல் அதெல்லாம் நாம் மறந்துட்டு அடுத்த வேலைக்கு நம்ம போயிட்டே இருக்கணும். நாம் எந்த கடவுள்கிட்ட வேண்டுறோமோ அந்த கடவுள்கிட்ட எவ்வளவோ குறைய சொல்லுவோம். ஒரு கற்பூரம் அணைஞ்சிருச்சு, விளக்கு அணைஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு அதை மனசுக்கு போட்டு கஷ்டப்படுத்திட்டு இருப்போம். எந்த கடவுளை வணங்குறீங்களோ அவங்ககிட்டயே நீங்கள் சொல்லிடுங்க, இது போல் எனக்கு இந்த சம்பவம் அசம்பவமாக தோணுது, அதனால நீ அதை வந்து பார்த்துக்கோமா, உங்ககிட்டயே இந்த விஷயத்த நான் விட்டுடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு மனசார வேண்டிக்கோங்க. எல்லாமே நல்லதாக தான் நடக்கும். நான் இப்படி தான் எல்லாத்தையும் பாசிட்டிவாக எடுத்துப்பேன். எனக்கும் இது போல் சம்பவம் நிறைய நடந்திருக்கு. கோவிலெல்லாம் விளக்கு ஏற்றும் போது வந்து அது அணைஞ்சிடும். ஆனால் நான் வந்து அதை பற்றி கவலைப்படாமல் அந்த கடவுள்கிட்டயே சொல்லிட்டு இந்த மாதிரி ஆயிடுச்சுப்பா கொஞ்சம் பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு வந்துடுவேன். அந்த அந்த விஷயத்தையே போட்டு என் மனசை நான் உறுத்திட்டே இருக்க மாட்டேன். ஏன்னா அதுவே நம்மளுக்கு ஒரு கவலையாக மாறிடும். ஏற்கனவே நம்மளுக்கு இருக்கிற கவலை பத்தாதுன்னு அந்த கவலை வேற இருக்கும். அதனால அதெல்லாம் எடுத்துக்காதீங்க. உங்கள் பூஜையை மனசார கடவுளுக்கு செய்யுங்க, அதுவே போதுமானது.
கெட்ட விஷயத்த, அதாவது ஒரு நெகட்டிவான ஒரு வைப்ரேஷனை உங்களுக்குள்ளே யாருன்னா திணிச்சாங்கன்னா அதை காது கொடுத்தே கேட்காதீங்க. உங்கள் மனசை எப்போவுமே பாசிட்டிவாக வச்சுக்கோங்க. அதுவே உங்களை வந்து ஒரு நல்ல ஒரு நிலைக்கு உங்களை கொண்டு போகும். இது வந்து 100க்கு 100 உண்மையான ஒரு, நான் சொல்கிறது உண்மையான ஒரு விஷயம். அதனால எப்போவுமே பாசிட்டிவாக இருங்க. பாசிட்டிவான ஒரு எண்ணத்தை வந்து உங்களுக்குள்ளேயே கொண்டு வாங்க. இது நடக்கும், நிச்சயமாக நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்களே நினைங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அது மட்டும் இல்லாமல் எனக்கு ஒரு மோட்டிவேஷனாகவும் இருக்கும். ப்ளீஸ் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய பேர் நம்ம சேனலை பார்க்குறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைபே பண்ண மாட்டீங்க. ப்ளீஸ் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். எப்போவுமே லைஃப்பில் வந்து பாசிட்டிவாக இருங்க. தினமும் வந்து மனசார பூஜை பண்ணுங்கள். கடவுள்கிட்ட நீங்கள் செஞ்ச தப்புகளெல்லாம் சொல்லுங்கள். சொல்லி அந்த தப்பை மறுபடியும் செய்யாமல் உங்கள் லைஃப்பை சூப்பராக ஜாலியாக என்ஜாய் பண்ணுங்கள். பாய். நான் உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்குறேன்.